உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். தாடகை வதை படலத்துல நம்ம படியெடுத்து வைத்திருக்கோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது 6 படலம். ஆற்று படலம், நாட்டு படலம், நகர படலம், அரசியல் படலம், திரு அவதார படலம், கையடை படலம். கிட்டத்தட்ட 343 பாடல்கள்ல ஒரு 77 பாடல்களை நம்ம பார்த்தோம், 22%. அந்த வகையில 7வது படலமாக சொல்லக்கூடியது தாடகை வதை படலம். அதாவது பாலகாண்டத்துல வந்து மொத்தம் 22 படலம், அதுல 7வது படலம். நான் ஒவ்வொரு படலம் ஆரம்பிக்கும் போது சொல்வதுண்டு, இந்த நான் என்னுடைய பேச்சுக்கு அடிப்படையாக கொண்டிருப்பது திரு பள்ளத்தூர் பழ பழனியப்பன் ஐயா அவருடைய புத்தகத்தை. எதற்கு இந்த தகவலை சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு பதிப்புலையும் அந்த பாடலுடைய எண்ணிக்கை வேறுபடும். இப்போ குறிப்பா சொல்லணும், இந்த தாடகை வதை படலம் திரு பள்ளத்தூர் பழ பழனியப்பன் அவருடைய பதிப்புல 77 பாடல்கள். இதே சென்னை கம்பன் கழகம் பதிப்புல பார்த்தா 55 பாடல்கள். இந்த எண்கள் வேறுபடும், இந்த தொகுப்பும் அங்கேயும் கொஞ்சம் இங்கேயும் கொஞ்சமா வேறுபடும். அதை நம்ம வந்து மனசுல பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வகையில இப்ப 7வது படலம் தாடகை வதை படலம் சொல்லக்கூடிய இந்த படலத்துடைய ஸ்கோப் என்ன அப்படின்னு பார்த்தா, அங்க நாட்டு வரலாறு, காமன் ஆசிரம பெருமை, பாலைவனத்தை பற்றி வர்ணிப்பது, அந்த பாலை நிலத்தை பற்றி வர்ணிப்பது, அப்புறம் பலை அதிபலை அப்படிங்கிற மந்திரத்தை Rama இலக்குவனுக்கு சொல்வது, அப்புறம் தாடகையுடைய வரலாறு, தாடகையை போரிட்டு அழித்தல் அப்படின்னு 77 பாடல்கள்ல இதுதான் இந்த படலத்துக்கான ஸ்கோப்பு. அதாவது போன வாரம் கையடை படத்துல நம்ம கடைசி பாடல் ஒண்ணு பார்த்தோம். ஒருவருடைய நிழல் எப்படி ஒருவரை தொடர்ந்து பின் செல்லுமோ அதுபோல் விசுவாமித்திரை தொடர்ந்து Rama உம் இலக்குவனும் பின் சென்றார்கள் அப்படின்னு அதோட நிறைவு செய்தோம். தொடர்ந்து சாயை போல் பொன்னின் மாநகர் புரிசை நீங்கினான் அப்படின்னு. அதாவது அரண்மனையிலே வளர்ந்த குழந்தையாக கூடிய Rama வெளி உலகத்தை பார்க்கும்போது அது என்ன இது என்னன்னு அப்படின்னு விசுவாமித்திர கேள்வி கேட்டுக்கொண்டே வரான். அப்படியே அந்த நகரின் எல்லையை விட்டு அங்கிருந்து சரயு நதியை கடந்து கங்கையை கடந்து ஒரு சோலையை அடைகிறார்கள். அந்த சோலையை காட்டி இது என்ன அப்படின்னு விசுவாமித்திரர் கேட்கிறார். விசுவாமித்திரர்கிட்ட கேட்கிறான். அதற்கான பதில் சொல்வதாகத்தான் முதல் பாடல் அமைகிறது, தாடகை வதை படத்தை. பாடலை பார்ப்போம். திங்கள் மேவு சடைத்தேவன் மேல் மாரவேள் இங்கு நின்று எய்யவும் எரிதரும் நுதல்விழி பொங்கு கோபம் சுட பூளைவி அன்னதன் அங்கம் வெந்து அன்று தொட்டு அனங்கனே ஆயினான் அப்படிங்கிறாரு. அதாவது சிவபெருமான் மன்மதனை தன்னுடைய நெற்றிக்கண்ணால் பொசுக்கிய இடம், அந்த இடத்தைத்தான் காட்டி இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அதற்கு விசுவாமித்திரர் சொல்லுகிற பதில்தான், திங்கள் மேவு சடைத்தேவன் மேல். அதாவது திங்கள்லாம் பிறைச்சந்திரனுடைய தன்னுடைய ஜடாமுடியில் சூட்டி கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான், அதான் திங்கள் மேவு சடைத்தேவன் மேல் மாரவேல் இங்கு நின்று எய்யவும். அதாவது மன்மதன் இந்த இடத்துல நின்றுதான் அம்பை எய்தான். யார் மேல எய்தான்? சிவபெருமான் மேல் எய்தான். அதான் மாரவேல் இங்கு நின்று எய்தவும். அந்த மாரவேல் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் வந்து மன்மதனை குறிக்கக்கூடியது. அதாவது வேல் அப்படின்னா ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு விரும்பத்தக்கவன், இன்னொன்னு விருப்பத்தை உண்டு பண்ணுபவன். இந்த இடத்துல காமத்தை உண்டு பண்ணுபவன். அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அல்லது எல்லா விதமான உயிரினங்களுக்கும் காமத்தை உண்டு பண்ணக்கூடியவன். அதனாலதான் வந்து மாரவேல் மன்மதன், காமத்தை உண்டு பண்ணுபவன் மன்மதன் இங்கு நின்று எய்யவும், இந்த இடத்துல நின்றுதான் எய்திருக்கான். இன்னொரு அர்த்தம் வந்து விரும்பத்தக்கவன். இப்ப இந்த ஞானவேல் அப்படின்னு முருகனுக்கு இன்னொரு பெயர் இருக்கு. அதாவது ஞானத்தை விருப்பமாக உடையவன், ஞானத்தை உடையவன். அதாவது இப்போ ஞானவேல் பன்னிரு திருமுறை அப்படின்னு ஒரு தொகுப்பு புத்தகம் ஒண்ணு, செங்கல்வராய பிள்ளை அப்படின்னு திரு செங்கல்வராய பிள்ளை அவரால் தொகுக்கப்பட்டது. இவர் யாரு அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பேசுறோமே திருப்புகழ் பாடுறோம்ல, அந்த திருப்புகழை வந்து நமக்கு கொடுத்த வடக்குப்பட்டு சுப்பிரமணிய பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய மகன் தான் இந்த செங்கல்வராய பிள்ளை. அவர் வந்து ஞானவேல் பன்னிரு திருமுறை அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. எதற்குன்னா, ஒரே இரண்டத்திற்கும் பொதுவாக இருப்பது சிவபெருமானுடைய நெற்றிக்கண். ஒரு நெற்றி, அந்த நெற்றிக்கண் நெருப்பிலிருந்து மன்மதன் அழிந்தான். ஆனா அதே நெற்றிக்கண்ணிலிருந்து சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து முருகன் தோன்றினார் அப்படின்னு. அப்பேற்பட்ட காமனை அழித்த இடம், அந்த இடம்தான் வந்து சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணால் அழித்தார். அதாவது வாரியார் சுவாமி ரொம்ப அழகா சொல்வாரு, ஆண் பெண் இந்த இனம் அந்த இனம் அப்படின்னு எல்லாத்துக்கும் பொதுவானவன், he is common, அதனாலதான் அவன் காமன் அப்படின்பார். அப்பேற்பட்ட மாரவேல் இங்கு நின்று எய்தவும் எரிதரும் நுதல் விழி, அதாவது நுதல்னா நெற்றி, விழினா கண்ணு, நெற்றி கண்ணை திறந்ததா எரிதரும் அப்பேற்பட்ட நெருப்பை கொடுக்கக்கூடிய நெற்றி கண்ணை திறந்து பொங்கு கோபம் சுட, அப்படிப்பட்ட கோபத்தினால் அவனை சுட்டு பொசுக்கினார், அந்த நெருப்பினால் அவனை எரித்தார். அவனுடைய உடம்பு பட்டுதான் அந்த இடம் வந்து அங்கநாடு அப்படின்னாச்சு. அப்படி சொல்லிட்டு பூளைவி அன்னதன் அங்கம் வெந்து அன்று தொட்டு அனங்கனே ஆயினான். அதாவது வி அப்படின்னா மலர், பூளை பூ அப்படின்னு ஒரு பூ இருக்கும், அது ரொம்ப மிருதுவாக இருக்குமா. அது மாதிரி மன்மதனுடைய உடம்பு வந்து ரொம்ப மிருதுவான உடம்பு. அப்பேற்பட்ட மன்மதனை தன்னுடைய நெற்றிக்கண்ணால் அவனை அழித்து அந்த இடம் பூரா அவனுடைய உடம்பு சிதறியதால் அது வந்து அங்கநாடு அப்படின்னு சொல்லப்படுவதாக இருக்கு. இதற்கு பின்னாடி சிவபெருமான் என்ன செய்து கொண்டிருந்தார், என்ன தவம் செய்தார் அப்படின்னு வரக்கூடிய பாடல்கள்ல பார்ப்போம். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை சிந்திப்போம். திங்கள் மேவு சடைத்தேவன் மேல் மாரவேல் இங்கு நின்று எய்யவும் எரிதரும் நுதல்விடி பொங்கு கோபம் சுட பூளைவி அன்னதன் அங்கம் வெந்து அன்று தொட்டு அனங்கனே ஆயினான். மீண்டும் மற்றொரு கண் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.